Facebookல நம்மளோட போஸ்டர் அப்லோட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு Facebook open பண்ணிக்கோங்க. இதில் இந்த க்ரீன் கலர் இமேஜ் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த இமேஜ் சிம்பிள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து உங்களோட கேலரி ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் எந்த போஸ்டர் செலக்ட் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த போஸ்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்மளோட போஸ்டருக்கு நம்ம டைட்டில் கொடுக்க போகிறோம். நீங்கள் போடுற போஸ்டருக்கு ரிலவெண்ட்டாக இருக்க மாதிரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி ஒரு டைட்டில் கொடுத்துக்கோங்க. உங்கள் தொழிலுக்கு விளம்பரம் வேண்டுமா அப்படின்ற மாதிரி நான் என்னோட டைட்டிலை கொடுத்துக்கிறேன். டைட்டில் கொடுக்கும்போது நம்ம வந்துட்டு நம்ம பிஸ்னஸ் ரிலேட்டடாக வேறு ஏதாவது ஆப்ஸோ ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதையும் வந்துட்டு இதில் ஆட் பண்ணலாம். நம்மளோட TNPoster ஆப்பை மென்ஷன் பண்ணுற மாதிரி உடனே TNPoster செயலியை பதிவிறக்கவும் அப்படின்றதையும் நான் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம இதில் வந்துட்டு TN போஸ்டரை பதிவிறக்கங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால அதோட லிங்க்கையும் சேர்த்து கொடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி வேறு ஏதாவது எக்ஸ்டர்னல் லிங்க்ஸ் இருந்துச்சுனாலும் அதையும் இதில் வந்து நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். நீங்கள் போடுற போஸ்டரை பார்த்துட்டு உங்களை வந்து எப்படி வந்து கஸ்டமர் இன்ட்ராக்ட் பண்ணுறது அப்படின்றத சொல்கிற மாதிரி நீங்கள் இதில் உங்களோட மொபைல் நம்பர், அதே மாதிரி ஷாப்போட அட்ரஸ் டீட்டெயில்ஸ், இந்த மாதிரி உங்களோட விவரங்களை கொடுக்கறதுனால உங்களோட கஸ்டமர் ரொம்பவே ஈஸியாக உங்களை அப்ரோச் பண்ணிடுவாங்க. Next hashtag. First பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு TN போஸ்டர்னு சொல்லிவிட்டு நம்மளோட ஆப்போட நேம் தான் கொடுத்துக்கிறேன். அதுக்கு ரிலவெண்ட்டான கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணி ஹேஷ்டேக் வந்து நம்ம போட போகிறோம். இது வந்துட்டு நம்ம TN போஸ்டரில் மெயினாக நம்ம போஸ்டர் பண்ணுறனால போஸ்டருக்கு ரிலவெண்ட்டான கீவேர்ட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி நம்ம வந்து ஹேஷ்டேக் போட்டுக்கிறோம். இதில் நம்மளோட ஃபோக்கஸ் பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்கள தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி போஸ்டர் போடுறோம். அதனால் பிஸ்னஸ்ன்றதையும் நான் வந்து ஹேஷ்டேக்கில் இன்க்ளூட் பண்ணிக்கிறேன். உங்களோட பிஸ்னஸ்க்கு ரிலவெண்ட்டாக மினிமம் ஒரு 10 ஹேஷ்டேக்ஸாவது போட்டுக்கோங்க. இந்த ஹேஷ்டேக்ஸ் உங்களோட போஸ்டருக்கு இன்னுமே ரீச்சை வந்து ஜாஸ்தியாக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த இமேஜ்க்கு கீழே வந்தீங்கன்னா இந்த ப்ளூ கலரில் டேக் சிம்பிள் காட்டும். இந்த சிம்பிளை கிளிக் பண்ணி நீங்கள் யாரை டேக் பண்ண விரும்புகிறீங்களோ அவங்கள கிளிக் பண்ணி நீங்கள் வந்துட்டு டேக் பண்ணிக்கலாம். இதுலேயே கூட நீங்கள் உங்களோட பிஸ்னஸ்க்கு ரிலவெண்ட்டாக இருக்கிற பீப்புள்ஸை கூட நீங்கள் வந்துட்டு டேக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு லொக்கேஷன் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்துட்டு எந்த லொக்கேஷனில் உங்களோட போஸ்டர் வந்து பப்ளிஷ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த லொக்கேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு தமிழ்நாடுன்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து பர்டிகுலராக ஒரு பிளேஸ்க்கு செலக்ட் பண்ணணுன்னா கூட பண்ணிக்கலாங்க. இந்த இமேஜ்க்கு நீங்கள் மியூசிக் எஃபெக்ட்ஸ் ஏதாவது ஆட் பண்ணணுன்னா கூட பண்ணிக்கலாங்க. இந்த இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு மேலே இருக்க மியூசிக் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் வந்துட்டு சாங்ஸ் எல்லாமே காட்டுங்க. இதில் உங்களுக்கு எந்த சாங்ஸ் தேவையோ அந்த சாங்கை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த சாங்ஸில் வந்துட்டு நமக்கு அந்த லிரிக்ஸ் எல்லாமே வந்து ஷோ ஆகுற மாதிரி கூட ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு எந்த மாதிரி தேவைப்படுதோ அந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு சிம்பிளாக இந்த மாதிரி தாங்க செட் பண்ணிக்கிறேன். இதை ட்ராக் பண்ணி கீழே வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த இமேஜ்க்கு வந்து நம்ம எஃபெக்ட்ஸ் ஆட் பண்ண போகிறோம். கீழே வந்துட்டு எஃபெக்ட்ஸுன்னு இருக்கிறத கிளிக் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு இதில் ஒரு எஃபெக்ட் வச்சுக்கிறேங்க.
இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு எஃபெக்ட்ஸ் கூட இதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். எஃபெக்ட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறம் டன் கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட வீடியோ ரெடி ஆயிரும். எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இந்த கீழே இருக்க டாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் WhatsApp button, messenger button, call button காட்டும். இதில் நான் இன்றைக்கி வாட்ஸ்அப் பட்டன் தான் செட் பண்ண போகிறேன். இதில் போயிட்டு நீங்கள் வந்துட்டு உங்கள் கண்ட்ரியை வந்து என்டர் பண்ணிங்கன்னா அதோட கண்ட்ரி கோடு வரும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஃபோன் நம்பரில் உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துக்கலாம். மேலே இருக்க போஸ்ட்டுன்ற பட்டனை வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களோட போஸ்டர் வந்துட்டு போஸ்ட் ஆயிரும். உங்களோட போஸ்டர் போஸ்ட் ஆனதும் ஃபஸ்ட்டு ஹோம் பேஜ்லேயே வந்துட்டு உங்களுக்கு வந்து உங்களோட போஸ்டர் வந்து இந்த மாதிரி ஷோ ஆகும். வாட்ஸ்அப் சிம்பிளை கிளிக் பண்ணி நம்மளோட கஸ்டமர் ஈஸியாக நம்மளை வாட்ஸ்அப்பில் இன்ட்ராக்ட் பண்ணிக்க முடியும். இப்போ வந்துட்டு இந்த போஸ்டரை நீங்கள் வந்து அப்புறமா செக் பண்ணணும் அப்படின்னா மேலே இருக்க இந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு உங்களோட போஸ்டர் வந்து ஷோ ஆகும். அப்படியே உங்கள் போஸ்டருக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஷேருன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட போஸ்டரை நீங்கள் ஸ்டோரியாவோ வாட்ஸ்அப்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ குரூப்ஸுக்கோ நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து இதை ஸ்டோரியில் செட் பண்ண போகிறோம். ஸ்டோரியை கிளிக் பண்ணிவிட்டு நம்மளோட போஸ்டர் ஆட் ஆயிரும். ஷேர் கொடுத்தீங்கன்னா உங்களோட போஸ்டர் வந்துட்டு ஷேர் ஆயிரும். ஸ்டோரி ஷேர் ஆனதும் நீங்கள் வந்துட்டு இதை ஹோம் பேஜ்லேயே செக் பண்ணிக்கலாங்க.